இன்றைக்கி ஒரு bridal மேக்கப் vlog plus வந்து நாங்கள் வீடு பார்க்க போயிட்டுருக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே மறந்து கடந்து நம்ம வாழ்க்கையை நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சா நம்ம சொந்த பந்தங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடாது. அதுவும் வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம சொந்த பந்தங்களுக்கு நடுவில் நம்ம இருக்கவே கூடாதுங்க. அதனால தான் நான் வேறு ஊருக்கு போகிறதா நான் சொல்லியிருந்தேன். ஃபினான்ஷியலி நம்மளுக்கு எந்த விதமான சப்போர்ட் இல்லை, நம்மக்கிட்டேயும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து சரி கொஞ்சம் அமௌண்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். இங்கேருந்து நம்ம வில்லேஜ்லேருந்து டவுனுக்கே திருப்பி போகலாம் அப்படின்னு சொல்லி வீடு பார்த்துட்டு அந்த அன்னைக்கு home சர்வீஸ்லாம் கொஞ்சம் இருந்தது. அதை பண்ணுறதோடு சேர்த்து வீடும் பார்க்கலான்னு போயிருக்கோம். கொஞ்சம் மெயின்லேயும் இருக்கணும், அதே சமயம் வீடாகவும் இருக்கணும். ஏன்னா என் குழந்தைய வளர்த்துற பொறுப்பு என்கிட்ட தான் இருக்குது. நான் வந்து ஃபுல்லாக காலையில் 9 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கடை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன்னா என் குழந்தையோட டைம் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ எனக்கு ஒரு வீடாக இருந்துச்சு, என்னோடய ஒர்க்கும் நான் பார்க்குறக்கு, இங்கேருந்து பார்க்குறத நான் அங்கேருந்து பார்க்குறேன் அப்படிங்கும்போது என் குழந்தையும் கூட வச்சுட்டு நான் வந்து அவனையும் வளர்த்துறதுக்கு நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு அது வந்து ரொம்பவே யூஸாக இருக்கும்னு நான் வீடாக தான் பார்த்துட்ருக்கேன். அதுக்கு வந்து நம்மளோட பிஸ்னஸ்க்கும் ஒத்து வந்த மாதிரி வீடு வந்து யார் கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அது வந்து ஒரு ரெண்ட்டு வந்து ஒரு ரீசனபிள் ரெண்ட்டு நம்மளால் முடியுன்ற அளவுக்கு ரெண்ட்டாக இருந்ததுன்னா நான் அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடு மும்முரமாக பார்த்துட்ருக்கேங்க. கூடிய சீக்கிரமே டவுனுக்குள்ளே போயிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸுமே இன்னும் கொஞ்சம் நல்லா போகுன்ற நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே செம மழைங்க. மழையப்போ இப்படி தான் இருக்குங்க எங்கள் வீடு. வெளியெல்லாம் எந்த திங்ஸுமே வைக்க முடியாது. தையல் மிஷின்லேருந்து எல்லாமே வெளியே தான் போட்டிருக்கோம். அது எல்லாமே வைக்க முடியாது. இப்படி மழை அடிச்சதுன்னா, நார்மலாக பேஞ்சதுன்னா தெரியாது, ரொம்ப மழை அடிச்சதுன்னா இந்த மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து தண்ணி சாரல் அந்த மாதிரிலாம் வரும். சின்ன வீடு தான் எங்களுது. ஸோ மழையோடு ரசிச்சிட்டு இருக்கும்போது நல்லா இருக்குது. கண்டிப்பாக மழை வர மாதிரி இருந்தாலே ஒரு பஜ்ஜி போட்டு காஃபி போட்டு குடிக்கிறது எங்களோட எப்போதுமே இருக்கக்கூடிய வழக்கங்க. அதே மாதிரி மிளகா பஜ்ஜி காஃபி எல்லாம் போட்டு குடித்தோம். அந்த ஒரு மைண்ட் செட் இல்லைன்னு வைங்களேன், நம்ம வந்து இதை வீடியோ எடுக்கணும் அதை வீடியோ எடுக்கணும், ஏன்னா பிஸ்னஸ்ஸு ஃபுல்லாக இப்போ ஷிஃப்ட் ஆகணும் அந்த மாதிரி போயிட்டுருக்கனால தான் அதிகமாக வீடியோஸே வந்து எடுக்கிறதில்ல. ஸோ கண்டிப்பாக போனதுக்கப்புறமா ரெகுலராக வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வந்து 2 கொடுத்துருந்தாங்க, அதையும் வந்து பண்ணேன். நான் இந்த மாதிரி தான் வீடியோ எடுப்பேன் இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்கு. இப்படி சாரீ ஓப்பன் பண்ணி இப்படி க்ளோஸில் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கப்புறமா அந்த சாரியோட அந்த வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணி போடுறது இந்த மாதிரி தான் போடுவேங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன்னு வைங்களேன். எனக்கு சொல்லிக் கொடுக்குறக்கும் ஆள் இல்லை, திருப்பி எனக்கு கேமரா வந்து ஹேண்டில் பண்ணுறக்கும் ஆள் இல்லை. நானே தான் வந்து ஃபோனில் வந்து நான் வந்து வீடியோ எடுத்துக்கணும், நான் தான் எல்லாமே பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணோம். இது நெக்ஸ்ட் டே.
ஒரு 3:30 மணி இருக்கும். 3:30 மணிக்கு நாங்கள் வந்து எங்கே போனோம்னா, கிட்டத்தட்ட இங்கேருந்து அரை மணி நேரம் ட்ராவல், அரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்குங்க. பகவான் கோயில் அப்படின்னு சொல்லி ஊர், அங்கே தான் நாங்கள் போனோம். 3:30 மணிக்கு கிளம்புனோம். ரூட் வந்து போட்டு போய் அங்கே போய் சேர்ந்தாச்சு. மண்டபத்துக்கு போயிட்டு தம்பி வந்து வெளியே உட்காந்துருந்தாங்க. நான் வந்து உள்ளே சாரீ எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹெல்ப்பு கூப்பிட்டுக்குவேன். தம்பி எனக்கு ஹெல்ப் வேணும்னா கூப்பிட்டுக்குவேன், இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி வந்து ஒரு வளகாப்பு மேக்கப் அது வந்து நாங்கள் 2 பேரும் முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புனோம். கிளம்பிட்டு நாங்கள் வந்து அந்த மேக்கப் முடிச்சுட்டு ரிட்டன் நாங்கள் வீடு வரும்போது 7 மணி ஆயிடுச்சு. 6 மணி 6:30க்கு மேலே தான் வந்து வளகாப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 4:30 கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் அங்கே போகும்போதே. அப்புறம் 6க்கெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு ஒரு 6:30 ஆயிடுச்சு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி கிளம்புறதுக்கு. ஸோ இப்போ தம்பி இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுள். என்னென்னா எனக்கு வந்து துணைக்கு ஆள் வேணும், இல்லை நைட்டில் தனியாக போகிறோமே என்ன ஏது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இப்போ தம்பி வந்து ஃபுல் சப்போர்ட்டுங்க எல்லா வேலைக்குமே எனக்கு. அதனால் நாங்கள் வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதான் மண்டபம் வந்துட்டோம். வீடு வந்துட்டு அப்புறம் எங்களோட அடுத்த ஸ்டிச்சிங் ஒர்க்குங்க. ரெஸ்ட்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங்கும் நம்மளே தான் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம க்ளவுட் ஃபிட்டோடது. அதனால் அது டெலிவரி கொடுக்கணும், அர்ஜென்ட் டெலிவரி இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்பா வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. கொஞ்சம் ஈரோடு போகிற வேலை, தம்பிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தான் பார்த்தோம். மழை தாங்க. நாங்கள் 3:30 கிளம்பி வரும்போது ரிட்டன் போகும்போது மழையாக தான் இருந்தது. பரவாயில்ல, நம்ம வேலையை வந்து நம்ம பிடிச்சி செய்கிறோம். அதில் மழை காற்று இது அது அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எல்லாமே நார்மல் தான். நம்மக்கிட்ட புக் பண்ணுறவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம அவங்க மேக்கப்பே கம்மி ரேட்டுக்கு கேட்கும்போது அவங்கக்கிட்ட போய் ட்ராவல் சார்ஜெல்லாம் கேட்டோன்னா 2000 3000லாம் கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் 2 வீலருக்கு என்ன சார்ஜ் பண்ணுவோமோ அதை மட்டும் நான் சார்ஜ் வாங்கிக்குவேன். வாங்கிட்டு நாங்கள் வந்து எல்லாம் முடிச்சிட்டோம். அவங்களும் சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்குன்னாங்க. அந்த ஹாப்பியோடு வீட்டுக்கு வந்துட்ருக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு vlogல பார்க்கலாம்.